கருணை வடிவே இறைவா, யுகங்களை கடந்து நின்று கனிவினால் எம்மை பேணி காத்து கருணையோடு நாளும் நடத்துகின்ற உமது மேலான மாட்சிமைக்கு நன்றி கூறி உம்மை புகழ்கின்றோம். வல்லவரான ஆண்டவரே, திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஏழு இறை சொற்றொடர் ஒன்றில், ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும் என்று வாசிக்க கேட்கின்றோம். இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே, பொறியாளர்கள் மற்றும் கட்டுமான பணி செய்வோருக்காக ஜெபிக்க விழைகின்றோம். பொறியியல் கல்லூரிகள் பலுகிவிட்ட இந்நாட்களில் கல்வி தகுதி பெற்றும் இன்னும் பலர் கட்டுமான பணிக்கான வேலை வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். அதே போல எந்திரமயமாகிவிட்டபடியால் கொத்து வேலை செய்வோருக்கும் கட்டிட கூலி வேலை செய்வோருக்கும் அறவே வேலை வாய்ப்பு கிடைக்காமல் பெரும் துயரடையும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்படி நீர்தாமே தயை செய்தருளும். அன்பு தகப்பனே, இவ்வகை கட்டுமான பணி செய்கிறவர்கள் வாய்ப்பு வருகின்ற பொழுது சுய லாபத்திற்காக தாங்கள் கட்டுகிற வீடுகள், பாலங்கள் இவற்றின் தரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்யாத வண்ணம் எப்போதும் தொழில் தர்மம் போற்றுவார்களாக. அப்போது உண்மை உழைப்பும் நேர்மையும் தரும் மன மகிழ்ச்சி இவர்களில் தங்கும். அத்துடன் உரிமையாளர்களின் உள்ளத்தில் இவர்களின் வேலையின் பொருட்டு திருப்தியும் நிறைவும் கிடைக்கும். வரம் தாரும் வல்ல தேவனே, ஆமேன்.